Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம வந்து staircase பற்றி பார்க்கலாம். அதுவும் Circular staircase பற்றி பார்க்கலாம். அது எப்படி பண்ணுறது, அது எந்த மாதிரி இடத்துல எந்த மாதிரி வீடுகள் கட்டும்போது பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். எப்போது வீடு கட்டும்போது வீட்டுக்குள்ளே வந்து ஒரு அப்படி சுற்றிட்டு ஏறுற மாதிரி பார்க்குறதுக்கு எல்லோரும் ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி staircase பண்ணுறதுனால என்ன நமக்கு நன்மை, அதே நேரத்தில் அது அதனால் என்ன தீன்மை அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அந்த staircase பண்ணும்போது நமக்கு நல்ல இடம் வேணும். பட்ஜெட் வீடுகள்லாம் அந்த மாதிரி ஸ்டேர் கேஸ்லாம் பண்ண முடியாது. ஏன் அந்த ப பட்ஜெட் வீடுகள்லாம் இன்டர்னல் ஸ்டேர் கேஸு சர்க்குலரில் பண்ண முடியாது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு இடத்துல கட்டியிருந்தாங்க Circular staircase. அந்த இதை நேரடியாக நான் வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோவில் என்ன அதில் நன்மை, அதனால் என்ன தீமை, அது எந்த மாதிரி இடங்கள்ல அந்த மாதிரி வீடுகளுக்கு வீடுகளுக்கு அந்த Circular staircase பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த பார்க்குறீங்களா இந்த staircase, இந்த ஸ்டேர் கேஸில் லைட்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டேர் கேஸில் நம்ம வந்து லைட் ப்ரொவிஷன்லாம் கொடுக்கலாம். பீம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அதுக்கான எலக்ட்ரிக்கல் பைப் லைன் ப்ரொவிஷன்லாம் கொடுத்துட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணும்போது அந்த இடத்துல ஸ்பாட் லைட் வைக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த இது வந்து பன்னெண்டு அடி உள்ள ரூம். அது ரூமில் வந்து இந்த மாதிரி staircase கொடுத்துருக்காங்க. இது மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு இங்கே வந்து உள்ளர வரும்போது காலோட வந்து பார்த்திங்கனாக்கா அஞ்சு இன்ச்சு தான் வருது. இந்த சைடு தான் வந்து பார்த்திங்கனாக்கா எட்டு இன்ச்சு வருது, இல்லை ஒம்பது இன்ச்சு வருது. அந்த மாதிரி ஒரு படிக்கட்டு வந்து மினிமம் வந்து பத்தரை இன்ச்சு குறையக்கூடாது அந்த த்ரெட்டுங்கிறது. அதனால் வந்து பத்தரை இன்ச்சுக்கு மேலே இருக்க மாதிரி தான் பண்ணணும். இந்த மாதிரி Circular staircase பண்ணும்போது நமக்கு என்ன பிரச்சனை வரும்னா அந்த சைடு குறுகலாக வரும், இந்த சைடு அதிகமாக வரும். நல்ல பெரிய இடமா இருந்ததுனாக்கா நம்ம இங்கே வந்து மினிமம் ஒரு பத்து இன்ச்சு வச்சோம்னாக்கா மேலே அங்கிட்டு வந்து ஒரு அடி கூட போகலாம், அந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி staircase வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். டிவியில் வரும்போது போகும்போது ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா நமக்கு வந்து அவ்வளோ அட்வைஸ்பிள் இல்லை. அதுவும் இதில் கிரனைட் போட்டிருக்காங்க, வழுக்கும், நோசிங் பண்ணணும், அதெல்லாம் பண்ணாமல் இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து வீடை வந்து கிரனைட் போட்டு நோசிங் பண்ணாமல் இருந்தோம்னா வயசானவங்க இல்லை தண்ணி ஊற்றி துடைக்கிறவங்களாம் இருந்ததுன்னா விழுந்துருவாங்க, சான்ஸ் இருக்குது. அதனால் நமக்கு வந்து இந்த மாதிரி Circular ஸ்டேர் கேஸ்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். மேக்ஸிமம் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும் வீடுகளில். ஆனால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படி Circular staircase பண்ணுறது நல்லா ஸ்பேசியஸாக வச்சு இடையில ஏறி வரும்போது இங்கே லேண்டிங் எப்போதும் பத்து அடி தான் பத் பத்தாவது ஸ்டெப்ஸ் லேண்டிங் வரணும். ஒரு மூணு படிக்கட்டுக்கான அகலம் இங்கே இருக்கணும். அதுக்கப்புறம் திருப்பி ஏறி போகிற மாதிரி இருக்கணும். அதான் ஸ்டாண்டர்டு, ஸ்டேர் கேஸோட ஸ்டாண்டர்டு. இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் வந்து யூஸ் பண்ணலாமான்னாக்கா ரொம்ப ஹார்டு ஹார்ட் ஃபீல் தரும். நம்ம அப்படியும் பண்ணணும்னா ரொம்ப லக்ஸூரியாக வீடு கட்டுறவங்க, ஒரு ஐம்பது லட்ச ரூபா மேலே வீடு கட்டுறவங்க அட்வைசபிள். ஸ்டேர் கேஸுன்னு தனியாக செலவு பண்ணுவாங்க, ஸ்பேஸ் ஒதுக்குவாங்க. அப்போ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கே பார்த்தா தெரியும், இந்த இடம் வந்து கால் வைக்கிற பாருங்கள், நம்ம குறுகலாக இருக்குது. இந்த கால் வந்து பார்த்தா அதிகமாக இருக்கும். நம்ம நடந்து வரும்போது இந்த சைடு அகலம் உள்ள இடத்துல தான் நடந்து வர வேண்டியிருக்கும். ஆனால் சைக்காலஜியில் என்ன பண்ணோம், இங்கே இப்படி தான் இறங்கி வர மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, சார் Circular staircase வைக்கலாமான்ட்டு டிசைனில். நான் அப்புறம் அவங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணுவேன், இல்லை சார் வேணாம் சார், ஸ்பேஸ் போகும், ப்ளஸ் உங்களுக்கு ரிஸ்க் ஜாஸ்தின்ட்டு. இதில் ஸ்டேர்கேஸில் அழகாக லைட்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டெப்ஸில் லைட்லாம் கொடுக்கலாம், நம்ம ப்ரொவிஷன் கொடுக்கலாம், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் Circular staircase வந்து எந்த மாதிரி இடங்களில் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேர்கேஸுக்குன்னு சில ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம அந்த ஸ்டேர்கேஸோட லென்த்து, ஹைட்டு, ஒரு ஒரு ஸ்டெப்ஸுக்கு இடையில எவ்வளோ அந்த கேப் இருக்கணும், எத்தனை ஸ்டெப்ஸுக்கு ஒரு இடத்துல லேண்டிங் வரணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நான் வேறு வேறு வீடியோகளில் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த Circular staircase எந்த மாதிரி இடங்களில் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீடுகள் கட்டும் போது staircase எந்தெந்த மூலையில் வைக்கலாம் அப்படிங்கிறதும் வாஸ்து இருக்குது. அது எந்த மூலையில் வைக்கலாம், அது மாதிரி சில மூலைகளை வைக்கும் போது அது கீழே என்னென்ன பொருட்களை ஸ்டோரேஜ் வைக்கலாமா, இல்லை டாய்லெட் வைக்கலாமா, எந்த இடத்துல டாய்லெட் வைக்கலாம், எந்த இடத்துல ஸ்டோரேஜ் வைக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டேர்கேஸை பற்றி ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.